அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் மதுரை ஆட்சியரை நிற்க வைத்தது நியாயமா என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கேள்வி எழுப்பியுள்ளார்.
உதயநிதி இன்பநிதியும் ரெண்டு பேரும் அவங்களோட இருக்க ஃப்ரெண்ட்ஸும் உட்காரணுன்றதுக்காக இப்படி கலெக்டரை நிற்க வைக்கிறது நியாயமா? நம்ம சங்கீதா கலெக்டரை பொறுத்தவரை பேட்டி கொடுத்தாங்க. அவங்க என்ன எதிர்த்தா கொடுப்பாங்க சொல்லுங்க? ஏற்று கொடுத்தா அடுத்தது பார்த்தா அந்த இது ட்ரெஷரி டிபார்ட்மெண்ட்ல தான் இருப்பாங்க அவங்க. இதில் அது ஆர்ச்சிவ் டிபார்ட்மெண்ட் ஒன்று இருக்கு இல்லையா, கலெக்டர் வந்து தூக்கிடுவாங்க.
உப்பு வாரியா
அது அதில் தான் தூக்கி போடுவாங்க அவங்க. அதனால் அந்த அம்மா வந்து உள்ள தெரியும், அதை மனசை பிள்ளைங்கிட்டு அவங்க வெளில வந்து பேட்டி கொடுத்தாங்க. அது வேற விஷயம் அது. அதனால் அதெல்லாம் உண்மை கிடையாது. ஒரு அமைச்சர், இந்த அமைச்சர் என்னும்போது அதுக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்குது, மரபு இருக்குது, மாண்புகள் இருக்குது. அந்த மாண்புகளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கான்ஸ்டியூஷனலாக வந்து அவர் பதவி ஏற்றுட்டார், துணை முதலமைச்சர், அவருக்கு சால்வ் அணிக்கிறீங்க. ஆனால் இன்பநிதிக்கு சால்வ் அணிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
சால்வ் வேண்டிய அவசியம்.
இன்பநிதிக்கு சால்வ் அணிக்க வேண்டிய கால உண்மையிலே சொல்ற கேமரா மட்டும் அங்கெல்லாம் இன்பநிதி காலில் கூட விழுந்துருப்பா போல.
பர்சனலாக நான் ஹோட்டலில் போய்.
யாரு?